ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நேற்று ப்ரோமோ பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருந்ததுங்க. நீங்கள் பேசி தான் எங்கள் ஹீரோயினை கதறடிப்பீங்க. எங்கள் ஹீரோயின் சைலண்ட்டாக எவ்வளோ அழகாக பிளேட்டை திருப்பி போட்டு உங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அதை பார்க்குறதுக்காக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயோட பர்த்டே டே, ஸோ ஸ்பெஷலாக எல்லாத்தையும் பண்ணி அவரை இந்த நாள் ஹாப்பியாக வச்சுருக்கணும். ஸோ அவர் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஆசையில் தான் நம்ம ஹீரோயின் செய்கிறாங்க. இது எல்லோரும் எதிர்பார்க்குற ஆசை தாங்க. ஆனால் எப்படியும் விஜய் மனசில் இடம் பிடிக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு ராஜியும் ரஞ்சியும் நம்ம ஹீரோயின் செய்கிறதை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதுல அவங்க முழு நேர வேலையாக இருக்காங்கன்னு சொல்லுங்க. இந்த வகையில் நம்ம ஹீரோயின் தான் சமையலில் பின்னுவாங்கல்ல. ஸோ வகை வகையாக விஜய் நார்மலாகவே செய்வாங்க. இன்றைக்கி விஜய் பிறந்த நாள் சும்மா விட்டுருவாங்களா? ஸோ வகை வகையாக செமையாக செஞ்சு அடுக்கி வச்சுட்டாங்க. இதை வந்து ராஜியும் ரஞ்சிதாவும் பார்த்துட்டு ரஞ்சிதா வந்து வயிறு வயிறாக அடிச்சுக்கிறாங்க. ஐயோ இப்படியெல்லாம் வகை வகையாக செஞ்சு வச்சுருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பார்த்தீங்களா ராஜிமா, நம்ம எல்லாம் தான் இதை மட்டும் மாமா சாப்பிட்டாரு, டோட்டலி காலி, நம்ம நினச்ச எதுவுமே நடக்காது, மாமா சுத்தமாக அவ பக்கம் சாஞ்சிருவார் அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோயினோட சமையலோட லெவல் அந்த அளவுன்றது எதிரிக்கே தெரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு மேட்ரா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் ராஜேஸ்வரி பேசுகிறாங்க. அதில் உப்பையும் மிளகாத்தூளையும் போடு, மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ தானே ஃப்ரெண்ட்ஸு முன்னாடி நம்ம ஹீரோயினை அசிங்கப்படுவாங்க, விஜய் நல்லா கோவப்படுவார் அப்படின்றது தான் இவங்க பிளானு. எத்தனை நாள் தாங்க எங்கள் ஹீரோயினே வந்து சுப்ரபாதம் ஒன்று உங்கள்கிட்டையும் சரி விஜய்கிட்டையும் வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டுன்னு இப்போ பாருங்கள் தெரியும் அப்படின்ற லெவலில் தாங்க நடந்திருக்குன்னு சொல்லணும். ஸோ வந்த கெஸ்ட் எல்லாரும் வந்து இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம ஹீரோயின் வணக்கம் சொல்கிறாங்க. இவங்க யார் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களா, இவங்க தான் என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா பாப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு விஷயம் அவங்களே சொல்கிறாங்க. இங்கே நீங்கள்லாம் அதாவது வந்து விஜய் சாரோட பர்த்டேக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா காலையிலேருந்தே கிச்சனில் எல்லா வேலையும் செஞ்சு டிஃபன் ரெடி பண்ணது எல்லாமே உங்கள் அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. என்னது நான் செஞ்சேனா அப்படின்ற அதிர்ச்சியில் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது, கௌரவமாக சொல்லி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் உப்பு மிளகாத்தூள்லாம் ஓவராக இருக்குது, ஸோ அசிங்கப்பட்டோம் அது இவங்க முன்னாடி அப்படின்ற நிலையில தான் அப்படியா சூப்பர் அப்படின்னு விஜய் சந்தோஷமாக வந்து டைனிங் டேபிள் உட்கார ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் உட்காந்து சாப்பிட்லாம், எங்கள் அக்கா சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு ஓவர் பில்டப் விடுவார். இவங்க ரெண்டு பேரும் அள்ளு விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் யாருக்கு ஆப்பு வச்சிங்க, அதே ஆப்பை பிளேட்டை உங்களுக்கு அழகாக திருப்பி வச்சிட்டாங்களா, வேறு லெவல், நீங்கள் இப்போ தான் இறங்கி அடிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா எங்களுக்கு செம சந்தோஷமாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.